பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ இன்று வெள்ளிக்கிழமை அமைச்சரவையில் மாற்றம் செய்துள்ளார். நிதியமைச்சர் பதவி வகித்த கிறிஸ்டியா ஃப்ரீலண்டின் அதிர்ச்சியூட்டும் ராஜினாமாவுக்கு பின்னர் லிபரல் அரசாங்கத்தில் அரசியல் பரபரப்பு ஏற்பட்டது. இந்நிலையில் நீண்ட காலமாக எதிர்பார்க்கப்பட்ட மறுசீரமைப்புகளை ஜஸ்டின் ட்ரூடோ மேற்கொண்டுள்ளார். ஜஸ்டின் ட்ரூடோ அண்மை காலமாக பெரும் அரசியல் நெருக்கடிகளை எதிர்கொள்ள ஆரம்பித்துள்ளார். தற்போது அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் வரி விதிப்பு அறிவிப்பை வெளியிட்ட பின்னர் ட்ரூடோ மேலும் பல சவால்களை எதிர்கொண்டுள்ளார். இந்நிலையில் ட்ரூடோ இன்று அமைச்சரவையில் மாற்றங்களை செய்துள்ளார். எனினும் பிரதமர் பதவியில் இருந்து விலகுமாறு ஜஸ்டின் ட்ரூடோவுக்கு தொடர்ந்தும் அழுத்தம் கொடுக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவின் ஐம்பத்தோராவது மாநிலமாக கனடா மாறுவது ஒரு சிறந்த யோசனை என்று கிண்டலடிக்கும் அமெரிக்காவின் புதிய அதிபர் டொனால்டு ட்ரம்பின் கருத்தை சில கனேடியர்கள் வரவேற்பதாக சமூக ஊடக கருத்து கணிப்புகளில் தெரிய வந்துள்ளது. ட்ரம்ப் இந்த யோசனையை பகிரங்கமாக வெளிப்படுத்துவது இது முதன்முறை அல்ல. எனினும் இவரது மோசமான நகைச்சுவை கிண்டலை கனேடியர்கள் ரசிக்கும் அல்லது ஆதரிக்கும் அளவுக்கு சென்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த வாரம் நடத்தப்பட்ட கருத்து கணிப்பொன்றில் பதிமூன்று சதவீத கனேடியர்கள் இந்த கருத்தை ஆதரித்திருக்கின்றனர். கடந்த நவம்பர் பிற்பகுதியில் புளோரிடாவில் ட்ரம்ப் இந்த கருத்தை கூறிய போது பலத்த சிரிப்பு ஏற்பட்டது. அப்போதிருந்து ட்ரம்ப் மீண்டும் மீண்டும் ட்ரூடோவை கனடாவின் கவர்னர் என்று சமூக ஊடக பதிவுகளில் குறிப்பிட்டு வருகின்றார். அமெரிக்காவின் மாநில தலைவர்கள் கவர்னர்கள் என்றுதான் அழைக்கப்படுகிறார்கள். அமெரிக்காவுடன் டெக்சாஸ் மாநிலம் ஆயிரத்து எண்ணூற்று நாற்பத்தைந்தில் இணைக்கப்பட்டது. புதிய மாநிலங்களை சேர்ப்பதற்கு அங்கீகாரம் அளிக்கும் அரசியலமைப்பு விதி அமெரிக்க அரசியலமைப்பின் பிரிவு மூன்று பிரிவு ஒன்றில் காணப்படுகிறது. சட்டமன்ற அமைப்பிலிருந்து ஒரு மனுவை ஏற்று அமெரிக்க காங்கிரஸ் மாநிலங்களை சேர்க்கிறது. குறிப்பிட்ட சில நிபந்தனைகளின் அடிப்படையில் புதிய மாநிலங்களை அனுமதிக்கும் சட்டத்தை காங்கிரஸ் பின்னர் நிறைவேற்றியது. பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்துக்கு எதிரான புரட்சியின் போது கனடாவை அமெரிக்காவின் ஒரு மாநிலமாக சேருவதற்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. ஆனால் அது சாத்தியமாகவில்லை. அமெரிக்காவின் புதிய அதிபர் டொனால்டு ட்ரம்பின் அனைத்து சமூக ஊடக பதிவுகளுக்கும் பதிலளிப்பது கனேடிய அரசாங்கத்தின் பணி அல்ல என்று பொது பாதுகாப்பு மற்றும் நிதியமைச்சர் டொமினிக் லிப்லாங்க் தெரிவித்திருக்கின்றார். கனடா தொடர்பில் அண்மையில் ட்ரம்ப் பல்வேறு கருத்துக்களை சமூக ஊடகங்களில் பதிவிட்டு வருகின்றார். குறிப்பாக அமெரிக்காவின் ஐம்பத்தோராவது மாநிலமாக கனடாவை மாற்ற வேண்டுமென்ற அர்த்தத்தில் அண்மையில் ட்ரம்ப் பதிவிட்டிருக்கின்றார். இந்நிலையில் அவரது அனைத்து பதிவுகளுக்கும் பதிலளிப்பது லிபரல் அரசாங்கத்தின் பணி கிடையாது என்று அமைச்சர் தெரிவித்திருக்கின்றார். ட்ரம்ப் நகைச்சுவைக்காக இந்த விடயத்தை கூறியிருக்கலாம் என்று குறிப்பிட்ட அவர், ட்ரம்ப் அரசாங்கத்துடன் பேச்சுவார்த்தை மூலம் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண முனைப்புகளில் ஈடுபட்டுள்ளதாகவும் தெரிவித்தார்.